Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ள வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே. தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம். இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உக்காந்து தியானம் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வங்க ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடு மேசம். இந்த மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் இல்லையா? இதை முதல்ல இந்த செவ்வாயினுடைய வீடாகிய மேசத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தியானம் இவங்களுக்கு கொஞ்சம் ஒத்து வருங்கிறத பார்ப்போமே. இதே போல் செவ்வாய்க்கு இன்னொரு வீடும் இருக்குது, விருச்சகம் இல்லையா? அப்போது அவர்களுக்கும் பொருந்தும். மேச லக்னத்தில் மேச ராசியிலையெல்லாம் பிறந்தவர்களுக்கும் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த தியான முறையை முயற்சி பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பயன் பயன் கிடைக்கும். சரி, செவ்வாய் காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி மேசம், அதனுடைய அதிபதி செவ்வாய். இது விருச்சகத்துக்கும் இவரே தான் அதிபதிங்கிறத பார்த்தாச்சு. செவ்வாயின்னு சொல்லக்கூடியதே இராணுவம், செவ்வாயின்னு சொல்லக்கூடியது காவல்துறை, இதையெல்லாம் சொல்கிறோம். ஒரு உயர்ந்த பலமுள்ள அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை எல்லாம் இந்த செவ்வாய்க்கு முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்குவோம். சரி, இவருடைய குணம் என்ன, செவ்வாயினுடைய குணம் என்ன, இது ஒன்று வேணும் இல்லையா? நம்ம முன்பே பதிவுகளில் பார்த்தோம். ஒருவருடைய குணம், அவருடைய முன்னோர்களினுடைய தொடர்ச்சி, இவருடைய உணவு பழக்கங்கள், இதையெல்லாம் சிறு சிறு குறிப்புகளாக பேசியிருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியாக இந்த செவ்வாயின்ற கிரகத்தினுடைய குணத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோமே. இதனுடைய தன்மை என்னென்னா ராட்சச குணமாக. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. இதுக்கு கொஞ்சம் ராட்சச குணம். இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கடுமையான பயிற்சியில் இருப்பாங்க. கடுமையான ஒரு பயிற்சியில் இருந்துட்டு தான் அவங்க ஒவ்வொரு நேரமும் இந்த நம்முடைய நாட்டை காப்பதற்கு எப்படி விழித்து கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு எந்த அளவுக்கு உடற்பயிற்சி தேவைப்படுது, இந்த உடலை வருத்தி தான் நம்மளை எல்லாம் காப்பாற்றுறாங்க. அதே போல் காவல்துறையினர் பாருங்களேன், இந்த வேலைக்கு வரும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பயிற்சி அற்புதமான பயிற்சியாக இருக்கும். இந்த தேகத்தை அவ்வளோ பயிற்சியாக என்ன பண்ணி வச்சுருப்பாங்கன்னா ஒரு உடல்வாகை வந்து சீராக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வேலை கிடைக்கிற வரைக்கும் அற்புதமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வேலைக்கு அப்புறமும் இந்த தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் இருக்குது. இதே போல தான் ஒவ்வொருவருக்கும் இந்த மேச ராசி மேச லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் தியானம் உடலை வருத்துவதாக இருக்க வேண்டுமா. அப்போது இந்த தேகத்தை எந்த அளவுக்கு அவங்க கசக்கி புளியிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய தியானம் அருமையாக இருக்கும். அப்போது ஒரு இடத்துல எடுத்த உடனே மேசராசிக்காரர்களையோ ஒரு விருச்சிக ராசிக்காரர்களையோ போய் கண்ணை மூடி உக்காருங்க, ஒரு விளக்க பற்ற வைங்க, அமைதியாக உக்காந்துருங்கன்னா இவர்களால் முடியுமா? இந்த ராசிக்குண்டான கிரகம் பார்த்திங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு உண்டான தன்மை என்னன்னா ராஜச குணம்னு சொல்கிறோம். அதே போல் இராணுவம் மாதிரி காவல்துறையினர் மாதிரி ஒரு உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இவர்களுக்கெல்லாம் இது போன்ற குணங்கள் இருக்கும். ரொம்ப ஒரு உடம்பை வருத்துனீங்கன்னா தான் இவங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்கார முடியும். அப்போ இவர்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரே வகையான தியானம் தான், எல்லாரும் ஒரே தியானத்தை செய்தீங்கன்னா எல்லாம் சரியாயிருன்னா நிச்சயம் இவர்களால் கவனிக்கக்கூடிய திறனெல்லாம் மாறும். அப்போ இந்த உடலுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்துட்டு ஒரு நல்ல சுவாச பயிற்சியை கொடுத்துட்டு அதன் பிறகு இவங்களுக்கு ஒரு யுக்தியை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யுக்தி பொருந்தும். நிறையா இருக்கு இல்லையா? கண்களை மூடி தியானம் செய்யலாம், கண்களை திறந்துட்டும் தியானம் செய்யலாம், சாப்பிடுகின்ற பொழுது தியானத்தை செய்யலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட யுக்தியை உடலை வருத்திய பிறகு செய்கின்ற பொழுது இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன் அற்புதமான பலனாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்களேன். நார்மலாகவே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு பிறகு செய்யக்கூடிய பயிற்சிகளும், அதே போல் இந்த ஆக்ஷன் மெடிடேஷன் சொல்கிறோம். சிட்டிங் மெடிடேஷன் ஒன்று இருக்குது, ஆக்ஷன் மெடிடேஷன் ஒன்று இருக்குது. உட்காந்து அமைதியாக கவனிக்கிறது ஒன்று, உடலை வருத்திய பிறகு மறுபடியும் கவனிக்கிறது ஒன்று இருக்குது. இதில் இந்த உடலை வருத்திய பிறகு கவனிக்கக்கூடிய தியானத்தினுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த மாதிரி இருக்கும். குறிப்பாக மேசம் விருச்சகம் ராசியோ லக்னமோ இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த யுக்தி மிகப்பெரிய பலனை கொடுக்கும். செய்து பாருங்க, இந்த யுக்தியால் நிச்சயம் பலன் கிடைக்கும். தியானத்தால் எப்பொழுதுமே பொதுவாகவே தியானம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு உண்டான விஷயம்தான். இதில் இன்னும் குறிப்பாக நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசியினருக்கும் பிரித்து பிரித்து எடுக்கின்ற பொழுது இன்னும் பல விஷயங்களை இதில் ஆய்வும் செய்யலாம். பல விஷயங்களை தொடர்ந்து ஆய்வாக பேசிக்கிட்டும் வருவோமே. செய்து பாருங்கள், பலன் நீங்களாகவே உணர முடியும். தியானம் மாற்றத்திற்குண்டானது தான். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு எடுக்கக்கூடிய பயிற்சிகளும் இந்த தேகத்தில் ஒரு நல்ல பயிற்சியோடு தியானத்தை செய்து பாருங்க. நிச்சயம் அப்படி செய்கின்ற தியானம் ஒரு பெரிய மாற்றத்திற்குண்டான தியானம், மாற்றத்திற்குண்டான விஷயத்தை உங்களுக்குள்ளார உருவாக்கும். சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன்.